கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த வீடியோ பார்க்கிற உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மலேசியா தேசத்துல ஈப்போ ஈப்போன்ற ஒரு நாடு, ஒரு ஊர். இந்த ஊர்ல நம்ம தமிழ்நாட்டில் எப்படி குற்றாலம் இருக்குதோ அதே போல ஈப்போ பகுதியில இப்படிப்பட்ட ஒரு குற்றாலம் இப்படிப்பட்ட ஒரு குற்றாலம் இருக்குது. இந்த குற்றாலத்துல பாருங்க, எல்லா மத மக்களும் இருக்கிறாங்க. எல்லா மத மக்களும் இங்க வந்து ச- இந்த தண்ணியில சந்தோஷமா என்ன பண்ணுங்க, சந்தோஷமா என்ஜாய் பண்ணி எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறாங்க பாருங்க அந்த தண்ணியில. ஆனா மலேசியா தேசத்துல பார்க்க வேண்டிய ஒரு இடம், என்ஜாய் பண்ண வேண்டிய கூட ஒரு இடம். இந்த இடத்துக்கு நீங்க மிஸ் பண்ணாத மலேசியா வந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஈப்போ பகுதியில வந்து இப்படிப்பட்ட ஒரு குற்றாலத்தை நீங்க பார்க்கும்படி உங்களை அன்பா நான் கேட்டுக்கிறேன். எத்தனை லட்ச ரூபாய் கோடி கொடுத்தாலும் இப்படி கிடைக்காது. ஏன்னா இந்த தண்ணி வந்து பாருங்க, மூலிகையிலேருந்து வருது. எல்லாம் எல்லா மலையிலேருந்து ஃபுல்லாவே இந்த இந்த ஏரியா முழு முழுவதும் மலை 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 ஒரு மலை பிரதேசம். இந்த இந்த ஊரு ஈப்போ பகுதி வந்து மலை பிரதேசம். இந்த மலை பிரதேசத்துல இப்படிப்பட்ட ஒரு அருவியை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறாரு. அதனால நீங்க மலேசியா வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாத இந்த இடத்துக்கு வந்து நீங்க குளிக்கும்படி உங்களை அன்பா கேட்டுக்கிறேன். நாங்க பாருங்க, எங்க எங்க பிள்ளைங்க ஃபேமிலியோட நாங்க வந்திருக்கிறோம். ரொம்ப அருமையா இருக்குது. இந்த இந்த வாய்ப்பை நீங்க என்ன பண்ணுங்க, நெக்ஸ்ட் டைம் மலேசியா வரும்போது நீங்க பயன்படுத்திக்கும் போது உங்களை அன்பா கேட்டுக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வீடியோ பார்க்குற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் இதை என்ன பண்ணுங்க, நீங்க ஷேர் பண்ணும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களுடைய விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் சுவிசேஷ தென்றல் டாக்டர் ராபர்ட்.